திருவாரூரில் பருவம் தவறி பெய்த மழையால் பாதிக்கப்பட்ட பருத்தி, எள் உள்ளிட்ட பயிர்களுக்கு உரிய நிவாரணம் வழங்க வலியுறுத்தி தமிழக விவசாயிகள் சங்கம் சார்பில் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பாக ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அண்மையில் பருவம் தவறி பெய்த மழையால் திருவாரூர் மாவட்டத்தில் கோடை சாகுபடி செய்யப்பட்டிருந்த பருத்தி, எள் உள்ளிட்ட பயிர்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டது. இதுகுறித்து விவசாயிகள் முறையான கணக்கீடு செய்து நிவாரணம் வழங்க வலியுறுத்தினர். இந்நிலையில் திருவாரூர் மாவட்டத்தில் மழையினால் பாதிப்பு இல்லை என திருவாரூர் மாவட்ட வேளாண் துறை சார்பில் அறிக்கை தரப்பட்டுள்ளது. இதனை கண்டித்து இன்றைய தினம் தமிழக விவசாயிகள் சங்கம் சார்பில் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பாக முற்றுகை போராட்டம் நடைபெற்றது. எனவே உண்மையான நிலவரத்தை வெளியிட வலியுறுத்தியும் பருத்தி, எள் உள்ளிட்ட பயிர்களுக்கு உரிய இழப்பீடு வழங்க வலியுறுத்தியும் இந்த ஆர்ப்பாட்டத்தில் கண்டன கோஷங்கள் எழுப்பப்பட்டது. மேலும் காவிரியில் நீர் திறக்கப்படாத நிலையில் பொய்த்து போன குறுவை சாகுபடிக்கு விவசாயிகளுக்கு இழப்பீடாக ஏக்கர் ஒன்றுக்கு ரூபாய் 10,000 வழங்க வேண்டும் எனவும் விவசாயிகள் சார்பில் கோரிக்கை விடப்பட்டுள்ளது.
பாதித்த பருத்தி நெல்லுக்கு நிலக்கடலை நிவாரணம் வழங்கு, நிவாரணம் வழங்கு. தமிழக அரசு அறிவித்தோம், தமிழக அரசு அறிவித்தோம். வேளாண் இணை இயக்குனரை வன்மையாக கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
திருவாரூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துக்கு முன்னால் தமிழ்நாடு விவசாயிகள் சங்கத்தின் சார்பில் மாவட்ட வேளாண் துறை இணை இயக்குநரை கண்டித்து இந்த முற்றுகை போராட்டம் இப்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அப்படி என்ன ஜேடி அக்ரிகல்ச்சருக்கு எதிரான போராட்டம் என்றால், அரசாங்கம் நிவாரணம் கொடுக்க வேண்டும். பருவந்தவறிய கோடை குறுவை பாதிப்பு, பருத்தி நெல், அதே போல வாழை பாதிப்புக்கு நிவாரணம் கொடுக்க வேண்டும் என்று தமிழ்நாடு விவசாயிகள் சங்கம் கோரிக்கை வைத்ததையும் ஏற்று தமிழ்நாடு முதல்வர் அவர்கள், மாண்புமிகு முதல்வர் அவர்கள் நிவாரண கணக்கெடுப்பு நடத்தி வழங்கப்படும் என்று அறிவித்து திருவாரூர் மாவட்டத்தில் கணக்கெடுத்து உரியவர்களுக்கு எந்த பாதிப்பும் இல்லை என்று கணக்கை மேலே அனுப்பியிருக்கிறது மாவட்ட வேளாண் துறை. இதற்கு ஒரு இணை இயக்குனர் கணக்கெடுத்தது எதற்கு? கொடுக்காமல் போன தடுப்பது யார்? தடுத்தது யார்? இவருக்கு யார் அதிகாரம் கொடுத்தது? ஆக இந்த விவசாயிகள் இன்றைக்கு வெட்ட வெளியிலே தான் போட்ட மூலதனத்தை எடுக்க முடியாது பரிதவித்து வருகிற விவசாயிகளுக்கு நிவாரணம் வழங்க வேண்டிய, உதவிட வேண்டிய வேளாண் துறையே இன்றைக்கு நமக்கு எதிராக இருக்கிறது என்பதைத்தான் இன்றைக்கு மாவட்ட அளவில் விவசாயிகள் கோபமுற்று கோபாவேசம் கொண்டு இந்த முற்றுகை போராட்டத்தை இப்பொழுது தமிழ்நாடு விவசாயிகள் சங்கத்தின் சார்பில் நாங்கள் நடத்துகிறோம். உடனடியாக இனிமேல் கணக்கெடுக்க முடியாது, கணக்கெடுத்து இருக்கிறது, அது முடக்கப்பட்டிருக்கிறது. அந்த கணக்கின்படி நிவாரணம் உடனடியாக கொடுத்திட வேண்டும். அதுபோல இன்றைக்கு குறுவை சாகுபடி இழந்திருக்கிற விவசாயிகளுக்கு பயிர் காப்பீடு திட்டப்படி முதலில் கொடுக்கிற நிவாரணத்தை பெற்றுத்தர உடனடி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதை தமிழ்நாடு விவசாயிகள் சங்கத்தின் சார்பில் வலியுறுத்துகிறோம்.